நக்சலிசம் மற்றும் மாவோ தீவிரவாதத்திலிருந்து நாடு விரைவில் முழுவதுமாக விடுவிக்கப்படும் என்று பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற சர்வதேச மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், தீவிரவாத அமைப்புகளின் செயல்பாடுகளை அறவே ஒடுக்க உறுதியான பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இளைஞர்களை தவறான பாதைக்கு வழிநடத்தும் இத்தகைய தீவிரவாதம் அறவே ஒழிக்கப்படும் என்றும் பிரதமர் உறுதிபட தெரிவித்தார். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி போன்ற சாதகமான சூழ்நிலைகளால் உலகளாவிய அளவில் வாய்ப்புகள் பெருகி வருவதாகவும், ஐரோப்பிய நாடுகளுடன் மேற்கொள்ளப்பட்டுள்ள வர்த்தக ஒப்பந்தம் இதற்கு ஒரு உதாரணம் என்றும் பிரதமர் தெரிவித்தார். இந்தியாவில் ஐரோப்பிய நாடுகள் நூறு பில்லியன் டாலர் அளவுக்கு முதலீடுகள் செய்ய இருப்பதாகவும், இதன் மூலம் வேலைவாய்ப்புகள் பெருமளவிற்கு ஏற்படும் என்றும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார். நாடு முழுவதும் இன்று தன்வந்திரி ஜெயந்தி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. செல்வம் பெருகுவதற்கான தீபாவளி தினத்தை கொண்டாடுவதற்கு முன் ஆயுள் ஆரோக்கியத்தை தரும் தன்வந்திரி பகவானை மக்கள் கொண்டாடுகின்றனர். உலகெங்கும் உள்ள இந்துக்களால் கொண்டாடப்படும் இந்த தன்வந்திரி ஜெயந்தி தினம் தந்தேரஸ் தினம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த தினத்தில் மக்கள் புத்தாடைகளை அணிந்து தன்வந்திரி பகவானை வழிபடுகின்றனர். அட்சய திருதியை போல் இந்த நன்னாளில் இந்துக்கள் தங்கம், வெள்ளி வாங்குவது, வீட்டிற்கு புதிய பொருட்களை வாங்குவது, நண்பர்களுக்கு பரிசளிப்பது போன்ற வகையில் கொண்டாடுகின்றனர். தந்தேராஸ் பண்டிகையை முன்னிட்டு பிரதமர் narendramodi நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சியையும் வளத்தையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் இந்த தந்தேரஸ் பண்டிகை கொண்டு வர பிரார்த்திப்பதாக தெரிவித்துள்ளார். தன்வந்திரி பகவானின் ஆசீர்வாதம் அனைத்து குடிமக்களுக்கும் கிடைக்கும் என்று தாம் நம்புவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கியிருந்த இலங்கைக்கு இந்தியா ஆதரவளித்ததற்கு இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரிய நன்றி தெரிவித்துள்ளார். இந்தியா வந்துள்ள இலங்கை பிரதமர் நேற்று புதுதில்லியில் நடைபெற்ற சர்வதேச மாநாட்டில் பங்கேற்று பேசினார். அப்போது இந்தியா இலங்கை இடையிலான நல்லுறவு பல்வேறு துறைகளில் மேலும் வலுப்பட வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தினார். கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கியிருந்த இலங்கைக்கு ஆதரவு கரம் நீட்டியதற்காக பிரதமர் நரேந்திர மோடிக்கு அவர் நன்றி தெரிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையே கடந்த முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கும் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை புதுப்பிப்பதன் அவசியம் குறித்தும் அவர் வலியுறுத்தினார். பிராந்திய ஒத்துழைப்பு, எரிசக்தி பாதுகாப்பு போன்ற துறைகளில் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே ஒத்துழைப்பு வலுப்பட வேண்டும் என்றும் அண்மையில் நடைபெற்ற பன்முக இருதரப்பு பேச்சுவார்த்தை முன்னேற்றத்தையும் மீள்தன்மையும் கொண்டது என்றும் அவர் தெரிவித்தார். அசாம் மாநில மக்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கட்டி பிஹு பண்டிகையை முன்னிட்டு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்த புனித நாளன்று அசாம் மாநில மக்களுக்கு வளமும் செல்வமும் பெருக தாம் பிரார்த்திப்பதாகவும், அசாம் மாநிலத்தின் ஒவ்வொரு மக்களுக்கும் இந்த திருநாள் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் ஏற்படுத்தட்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் உள்ள பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் மையத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட முதல் பிரிவு பிரம்மோஸ் ஏவுகணைகளை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று நாட்டுக்கு அர்ப்பணித்தார். லக்னோவில் உள்ள இந்த மையத்தில் இந்தியாவின் சக்தி வாய்ந்த பிரம்மோஸ் ஏவுகணைகள் உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. இந்த ஏவுகணைகளின் முதல் தொகுப்பை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தும் கலந்து கொண்டார். முன்னதாக பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் வளாகத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் ஆகியோர் மரக்கன்றுகளை நட்டனர். பிரம்மோஸ் ஏவுகணையின் மாதிரி செயல்பாட்டை அவர்கள் திரையில் கண்டு ரசித்தனர். அறிவியல் பூர்வமாக தமிழ்நாடு மெய்ப்பித்த கீழடி அறிக்கையை மத்திய அரசு அங்கீகரிக்காதது ஏன் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மத்திய அரசுக்கு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு எழுப்பியுள்ள பத்து கேள்விகளை சுட்டிக்காட்டி கேள்வி எழுப்பியுள்ளார். நாட்டின் முக்கியமான திட்டங்களுக்கும் சட்டங்களுக்கும் இந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் மட்டுமே பெயரிடப்படுவது ஏன் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். மத்திய அமைச்சர்களே நம் குழந்தைகளை அறிவியலுக்கு புறம்பான மூட நம்பிக்கைகளை சொல்லி மட்டுப்படுத்துவது ஏன் என்று வினவியுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் ஆளுநர்களை வைத்து குழப்பம் விளைவித்து எதை சாதிக்க நினைக்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இரும்பின் தொன்மை குறித்து அறிவியல் பூர்வமாக தமிழ்நாடு மெய்ப்பித்த கீழடி அறிக்கையை அங்கீகரிக்காதது ஏன் என்றும் அவர் அந்த பதிவில் வினவியுள்ளார்.